ஸ்கூலுக்கு எல்லாரும் எப்படி வருவீங்க? லேட்டா வருவோம்.
லேட்டா வருவோம்.
என்ன லேட்டா வருவீங்களா? மணி, நமச்சி, சஞ்சய் மூணு பேத்துக்கும் கொழுப்பு அதிகமாயிருச்சு. ஓகே மிஸ், இனிமேட்டு ஆயிலி ஃபுட்டெல்லாம் சாப்பிட மாட்டோம். சீக்கிரமே கொழுப்பா குறைக்கிறோம். பாருங்க, தினமும் நான் நடத்துறத அன்னன்னைக்கு போய் கையோட படிச்சிருங்க.
என்ன மிஸ் நீங்க எல்லாரும் கையோட தானே படிப்போம், கைய கழட்டி வச்சுட்டா படிக்க முடியும்?
அதானே, நம்ம படிக்கிறதுக்கு தடையா இருக்கிற முதல் எதிரி டிவி தான். அத மொத நீங்க தூக்கி எறிங்க, அப்புறம் படிப்பு தன்னால வரும். போங்க மிஸ், உங்க பேச்ச கேட்டுதான் நேத்து எங்க வீட்ல இருந்த டிவிய தூக்கி போட்டேன். அது உடைஞ்சு போச்சு. எங்க அப்பா என்ன போட்டு அந்த அடி அடிச்சாரு. அடே, நான் டிவிய தூக்கி போட சொல்லல, டிவி பாக்குற எண்ணத்தை தூக்கி போடுங்கன்னு தான் சொன்னேன்.
நல்லா சொன்னீங்க போங்க. உங்களால பாவம் என் ஃப்ரெண்ட் எல்லாம் அடி வாங்கிட்டு நிக்கிறான்.
எக்ஸாம் நடந்துகிட்டு இருக்கு, கொஞ்சம் கேர்ஃபுல்லா படிங்க.
மிஸ், காலையில எந்திரிச்சதும் மொத எதை பாக்குறதுனே தெரியல.
ஆமா மணி, ஒரு நாளைக்கு 2 எக்ஸாம் இருக்குல்ல, அதான் எதை படிக்கிறதுன்னு கன்ஃபியூஸ் ஆயிருப்பீங்க.
நான் ஒண்ணும் படிக்கிறத சொல்லல.
பின்ன
காலையில எந்திரிச்சதும் இன்ஸ்டா ரீல் பாக்குறதா, யூடியூப் ஷார்ட்ஸ் பாக்குறதா, இல்ல எஃபி பாக்குறதான்னு ஒரே குழப்பமா இருந்துச்சு. அத தான் சொன்னேன்.
எவ்வளவு துமுறு உனக்கு. அது சரி, நேத்து எக்ஸாம்ல எதுக்குடா கண்ணை மூடிக்கிட்டு எழுதுன?
எக்ஸாம்ல யாரும் பார்த்து எழுதக்கூடாதுன்னு மகா மிஸ் தான் சொன்னாங்க. அதான் கண்ணை மூடிக்கிட்டு பார்க்காம எழுதுனேன்.
இவனுங்கெல்லாம் படிக்க வந்ததே கொடுமை.